அன்புமணி அவர்கள், நீங்கள் மருத்துவர் தானா? நீங்கள் அல்லது ஒரு மனிதர் தானா? ஒரு சராசரி மனிதனுக்கு ஏற்படுகிற உணர்வு ஒரு மாண்புமிகு அமைச்சருக்கு ஏற்படக்கூடாதா? கேலி பண்ணி அறிக்கை விடுவதெல்லாம் ஐயா அன்புமணி அவர்களுக்கு அருகதை இருக்கிறதா என்பதை தயவு செய்து எண்ணி பார்க்க வேண்டும். மோடியின் காலை நக்கி கொண்டிருக்கிற ஜெயிலுக்கு போகாமல் தப்பிப்பதற்காக மத்திய மோடி அரசுக்கு வக்காலத்து வாங்கி ஆதரித்து பெத்த தகப்பனை எதிர்த்து குடும்பத்தை பிரிந்து கட்சியை இரண்டாக உடைத்து தன்னுடைய சுயநலத்துக்காக அரசியல் நடத்துகிற நீங்கள்.
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
வணக்கம், நான் உங்கள் சைதை சாதிக். இரண்டு நாட்களுக்கு முன்னால் கரூரில் நடைபெற்ற துயர சம்பவத்தை திருச்சியில் இருந்த மாண்புமிகு கல்வி அமைச்சரை களத்துக்கு செல்லுமாறு தமிழ்நாடு முதலமைச்சர் உத்தரவிட்டவுடன் தமிழகத்துடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் அன்பில் மகேஷ் அவர்கள் கரூர் மருத்துவமனைக்கு வருகிறார். மருத்துவமனையில் அடுக்கப்பட்டிருக்கிற உடல்களை பார்த்து, குறிப்பாக குழந்தை செல்வங்களை பார்த்து மனம் தாழாமல் அவர் கதறி அழுத காட்சி எல்லா மீடியாக்களிலும் சமூக வலைத்தளத்தில் வைரலாக பரவியது. இது அன்பில் மகேஷ் மட்டும்தான் அழுதாரா என்று சொன்னால், இந்த காட்சியை யாரெல்லாம் தொலைக்காட்சியில பார்த்தார்களோ, யாரெல்லாம் பத்திரிகையில பார்த்தார்களோ, யாரெல்லாம் தொலைக்காட்சியில கேட்டார்களோ, சமூக வலைதளத்துல பார்த்த அனைவரும் மனசாட்சி உள்ளவர்கள், இதயம் உள்ளவர்கள், வீட்டில் குழந்தைகள் குழந்தைகளை வைத்துக் கொண்டிருப்பவர் அனைவரும் கண் கலங்கியதை நாம் பார்த்தோம். தொலைக்காட்சியில பார்த்த நாமே கலங்கினோம் என்று சொன்னால், பச்சிளம் குழந்தைகளை, பள்ளி மாணவ மாணவிகளை பிணமாக மருத்துவமனையில அமைச்சர் நேரடியாக பார்க்கிற பொழுது தன்னை அறியாமல் அழுததை நாம் கண்கூடாக பார்த்து நாமும் கண் கலங்கினோம். ஆனால் தமிழ்நாட்டில் ஒரு அறவேக்காடு பெத்த தகப்பனால் புறக்கணிக்கப்பட்டு கட்சியிலிருந்து நீக்கப்பட்டு பெத்த தாயை தண்ணீர் பாட்டில் தூக்கி அடித்தார் என்று தகப்பனால் குற்றச்சாட்டப்பட்டு தன்னுடைய சுயநலத்திற்காக, பதவி வெறிக்காக, அதிகார திமிருக்காக கட்சியை இரண்டாக உடைத்து பெத்த தந்தையால் தூக்கி எறியப்பட்டிருக்கிற திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள், நம்முடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அந்த அன்பில் மகேஷ் அவர்கள் கதறி அழுததை கிண்டல் செய்து கேலி செய்து ஒரு வீடியோ வெளியிட்டு பதிவு வெளியிட்டிருக்கிறார். ஐயா அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு, அன்புமணி ராமதாஸ் இல்லை, ராமதாஸே சொல்லிவிட்டார், அவரை என் பெயரை சேர்க்கக்கூடாது என்று. அன்புமணி அவர்கள், நீங்கள் மருத்துவர் தானா? நீங்கள் அல்லது ஒரு மனிதர் தானா? ஒரு சராசரி மனிதனுக்கு ஏற்படுகிற உணர்வு ஒரு மாண்புமிகு அமைச்சருக்கு ஏற்படக்கூடாதா? ஏன் அமைச்சர் என்று சொன்னால் அழுவக்கூடாதா? அவர் மனிதர் இல்லையா? அந்த வயதில் அவருக்கு இரண்டு குழந்தைகள் இருக்கிற காரணத்தினால், அந்த குழந்தைக்கு தகப்பனாக இருக்கிற காரணத்தினால் அந்த வலியும் வேதனையும் அந்த குழந்தைகளை பலி கொடுத்த பெற்றோருக்கு இருக்கும் என்ற ஒரு வலியின் காரணமாக மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் கண்ணீர் சிந்தினார். ஆனால் அது எவ்வளவு கேவலமாக விமர்சித்து கேலி பண்ணி அறிக்கை விடுவதெல்லாம் ஐயா அன்புமணி அவர்களுக்கு அருகதை இருக்கிறதா என்பதை தயவு செய்து எண்ணி பார்க்க வேண்டும். மத்திய பிரதேசம் இந்தூர் மருத்துவக் கல்லூரி ஊழல் வழக்கில் சிக்கி இன்று வரையில் சிபிஐ வைத்து உங்களை மிரட்டி மோடியின் காலை நக்கி கொண்டிருக்கிற ஜெயிலுக்கு போகாமல் தப்பிப்பதற்காக மத்திய மோடி அரசுக்கு வக்காலத்து வாங்கி ஆதரித்து பெத்த தகப்பனை எதிர்த்து குடும்பத்தை பிரிந்து கட்சியை இரண்டாக உடைத்து தன்னுடைய சுயநலத்துக்காக அரசியல் நடத்துகிற நீங்கள் ஒரு பாரம்பரிய குடும்பத்தை சார்ந்த அண்ணாவோடு பழகி, பெரியாரோடு பழகி, கலைஞரோடு பழகி, தமிழ்நாட்டு முதலமைச்சரோடு பழகி, இன்றைய ஐந்தாவது தலைமுறையாக உதயநிதியோடு பழகி கொண்டிருக்கிற அந்த பாரம்பரிய குடும்பத்தை சேர்ந்த அன்பில் மகேஷை பற்றி பேசுவதற்கு என்ன யோகிதை இருக்கிறது? ஏன் அழுவ மாட்டாங்க? கும்ப கும்பகோணம் மகாமக குளத்துல நான் நானும் நாற்பத்தி எட்டு பேர் செத்த போது ஜெயலலிதா அழுகாம இருந்தாங்களே, அந்த மாதிரி மகேஷ்குமார் அன்பில் மகேஷ் அழுவக்கூடாதா? மணிப்பூர் கலவரத்துல ராணுவனுடைய மனைவி நிர்வாணமா கொண்டு வந்து ஏறத்தாழ ரெண்டாயிரம் பேர் வரை பலியாகி இருக்கிறார்களே, மோடி அழுவாம இருக்கிறாரு, அதே மாதிரி அழுவாம இருக்கணுமா? இல்லைன்னா தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டுல பதிமூணு பேர் நாயை சொல்ற மாதிரி சுட்டுட்டு டிவியில பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டு பள்ளியில எடப்பாடி பழனிசாமி, அந்த மாதிரி அழுவாம இருக்கணுமா? இல்ல கூட்டத்துக்கு கூப்பிட்டு எட்டு மணி நேரம் நிக்க வச்சு நாற்பது பேர் சாகடிச்சுட்டு கரூர் விட்டு சென்னைக்கு ஓடி போனாரு நடிகர் விஜய், அந்த மாதிரி அழுவாம இருக்கணுமா? அப்படி இருக்க முடியாது. மனிதனாக இருக்கிறவன், நரம்பால் சதையால் செய்யப்பட்டவன், உணர்ச்சி வசக்கூடிய கூடியவன், குழந்தைகளை பெற்றெடுத்த தகப்பனும் தாயும் யாராக இருந்தாலும் அந்த காட்சியை பார்த்து அழுவார்கள். அன்புமணி அவர்களே, அரசியல் செய்யுங்கள், உங்கள் கொள்கையை சொல்லுங்கள், கோட்பாட்டை சொல்லுங்கள், திமுகவை எதிருங்கள் கொள்கை ரீதியாக, சித்தாந்த ரீதியாக. ஆனால் உங்களுடைய பேச்சும் செயலும் அறிக்கையும் நீங்கள் பெத்த தகப்பனுக்கே பிள்ளையாக இருந்த பொழுது தமிழ்நாட்டு மக்களுக்கு எப்படி தலைவராக இருப்பீர்கள் என்ற கேள்வி எழுப்புகிறது. காலம் பதில் சொல்லும். வணக்கம்.